bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாம் அல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசை முழுமையாக கிடைக்கும். எதுவரையினும் வருவது முற்றிலும் நன்மையே வரும் என நம்பி வாழ்கின்ற ஒரு நிலை, யாரிடமும் சென்று கையேந்தாத ஒரு நிலை, பிரச்சனை இல்லாத வாழ்வு அமைய வேண்டும். இதைத்தானே நம்முடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு இறைவனை நோக்கி இருக்கின்றது. விதி விளையாடும் பொழுது அது கூட சில நேரத்துல நகர்ந்து விடுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம ராகுகேது பயிற்சி பார்த்தோம், சனி பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம். முழுமையான நற்பலனை பெற முடியாத ஒரு சூழ்நிலையில தான் ஒரு அற்புதமான பயிற்சி தான். நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு சக்தி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் மட்டும் வருவாய் என்றே கூறுவேன், குஜன் என்று சொல்வார்கள். பூமி தாயினுடைய புதல்வன் இந்த செவ்வாய் பல ஆண்டுகளுக்கு பிறகு, பல காலங்களுக்கு பிறகு ஒரு ஒருவர் இணைகின்றார். யாரோடு இணைகின்றார் என்று பார்த்தா செவ்வாயே ஒரு ராஜா தான், இன்னொரு ராஜாவோடு இணைகின்றார். அதுதான் குரு பகவான் பிரகஸ்பதி. இந்த ரெண்டு ராஜாக்களும் இணைவது இந்த ஆகஸ்ட் இந்த பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இணைகின்றார்கள். அது எத்தனை காலம் இணைந்திருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தைந்து நாட்கள், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு வரை இவருடைய இணைவு எந்த விதமான மாற்றத்தை தரும் மீனராசிக்கு. மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய தொடர்ச்சி பாதி தூரம் கடந்து வந்துட்டீங்க. ஏழரை சனியுடைய ஆரம்பம், அதே நேரம் ஒன்னாம் இடம் ஜென்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா விரய சனி, அது அதாவது உடல் ரீதியா இருக்கலாம், மன ரீதியா இருக்கலாம். அது மட்டும் கிடையாது, ஏழரை சனியுடைய தொடக்கம் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையை இந்த sevvai Peayarchi எவ்வாறு இருக்கும் பார்க்கலாம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்திலே அமைகின்றார், குருவோடு இணைகின்றார். ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்புகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அது தொழில, வாழ்க்கையில, குடும்பத்துல ஒரு நிம்மதி பிறக்கும். குடும்பத்துல இருந்து வந்தா ஒரு அந்யோன்ய பாதிப்பெல்லாம் குறையும்.
ஒரு சுப நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுபம் நிகழ்வு என்றாலே ஒரு திருமணம், ஒரு குழந்தை தானே, வம்ச விருத்தி. இரண்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நீண்ட நாள் இழுத்தடித்த அந்த திருமண இது கூட நல்ல முறையில் நடைபெறும். அந்த திருமணம் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். ராகு கொஞ்சம் சரியா இல்லாததுனால கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுங்கள். அதே நேரத்துல கவலை நீங்கும். இது ஒண்ணு போதுங்க, பட்ட கவலைகள் நீங்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கவலை ஆயிரம் இருந்து என்னங்க புண்ணியம்? நல்ல மனைவி, பேரு, புகழு, தொழில், சொத்து, சுகம், பட்டம், பதவி இருந்தாலும் கவலை இருக்கக்கூடாது. கவலை இல்லாத மனிதன் யாரு? எல்லாருமே கவலை உள்ளவன் தான். அந்த கவலையில ரெண்டு கவலை வரக்கூடாது. ஒண்ணு கடன் சார்ந்து, இன்னொன்னு உடல் சார்ந்து. அந்த மனம் சார்ந்த கவலை, உடல் சார்ந்த கவலை ரெண்டும் படிப்படியாக குறையும். அதே நேரத்தில் ஏழரை சனியுடைய ஆரம்ப கட்டத்தில் இருக்கீங்க. செவ்வாயை மட்டுமே, sevvai Peayarchi மட்டுமே முழுமையான பலன் தரவிடாது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சியும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சிலரால ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அவசரப்பட்டு சிலருக்கு ஜாமீன் கொடுப்பதோ, நான் இருக்கிற நீ கவலைப்படாதே என்று சொல்வதோ கவனம். மற்ற கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரிக்கின்றன, ஒரே ஒரு கிரகத்தை தவிர. அதுதான் அசுர கிரகமாகிய களத்திரகாரகன் சுக்கிரன். அவர் ஒருவரே உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார். யாரு நண்பர், யாரு எதிரி, யாரை நம்புறது என்கின்ற ஒரு நிலையில இருந்துகிட்டு இருக்கீங்க. கவலையே பட வேண்டாம், அந்த நிலை மாறும். காரணம் செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன் செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால யாரு நல்லது கெட்டதை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை, கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த அந்யோன்ய பாதிப்பு குறைபாடு நீங்கும். செவ்வாயின் சிறப்பை சொல்கின்றேன். இது ஒரு வரியில சொல்லிடுறேன். ஒரு குடும்பம், அந்த இல்லற கணவன் மனைவியினுடைய எதுக்கெல்லாம் காரணம் களத்திரகாரகன் சுக்கிரனாக இருந்தாலும் ஒரு படி மேலே போய் அந்த தாம்பத்தினுடைய முழு திருப்தியினை தரக்கூடியவன் செவ்வாய் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செவ்வாய் இருந்தால் மட்டுமே அவர்கள் வாழ்க்கையில பிரிவு என்பதே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு அருமையான சந்தர்ப்பம் தானுங்க. ஒரு மனிதன் எதை பிரிந்தாலும் எதை இழந்தாலும் திரும்ப பெற்றலாம். ஒரு மனைவியையோ கணவனையோ இழந்தால் திரும்ப பெறுவது கிடையாது. கணவன் மனைவி உறவு என்பது கண்ணாடி மாதிரி. ஒரு சின்ன கீறல் விழுந்தால் காலம் பூரா அதை அழிக்க முடியாது. அது மனதில் காயமாக இருந்தே வருத்தும். அந்த உறவுக்கு ஒரு பங்கமாகிவிடும். அந்த வகையில பார்க்கும் பொழுது செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசு துறையில வேறு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம். அரசு துறையில, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். ராசிக்கு நாலு மற்றும் ஐந்துல களத்திரக்காரன் சுக்கிரன் இருப்பதனால புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் பழைய வாகனங்களை மாற்றுவதற்குமான ஒரு சூழ்நிலை அமையும். குறிப்பா சொல்ல போனா செவ்வாய் மூணாம் இடத்திற்கு செல்வதனால எதையும் சாதித்து காட்டுவீர்கள். இது ஒண்ணுதாங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சியில ஒன்னே ஒண்ணு சொல்றேன். செவ்வாய் மூணுக்கு இடத்துக்கு செல்வதனால எதையும் சாதித்து காட்டுவீர்கள்.
சொந்தமா இருந்தாலும் சரிங்க, ஏன் மனைவியா இருந்தாலும் பிள்ளைகளா இருந்தாலும் இவ்வளவுதான் இவர் வாழ்க்கை என்று நினைப்பார்கள். ஆனா அதையும் தாண்டி உன்னதமான ஒரு நிலையில பொருளாதாரத்துல, பதவியில, வாழ்க்கையில ஒரு தனித்துவம் பெறக்கூடிய சந்தர்ப்பம் இந்த ஒரு வாய்ப்பு. இந்த நாற்பத்தைந்து நாட்கள் நிதானமா பொறுமையா இருந்துட்டீங்கன்னா இந்த செவ்வாய் மூணாம் இடத்திற்கு செல்வதனால எதையும் சாதித்து ஒரு வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். இதுவரை நல்ல சந்தர்ப்பம் அமைந்தாலும் அதை பயன்படுத்தாத நிலை, அதை பயன்படுத்துகின்ற அந்த புத்தி கூர்மை சாதுரியத்தை செவ்வாய் தருவார். அதே நேரத்துல பன்னெண்டாம் இடத்துல சனி சஞ்சரிப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அனுபவத்தை, பிறர் அனுபவத்தை நீங்கள் பாடகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நெருப்பு தொட்டா சுடும், இல்லை நான் சுட்டு பார்ப்பேன் என்பதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அனுபவத்தை பாடகமாக கொண்டு கொள்ளுங்கள். அதே நேரத்துல கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதை போல தவறான தொடர்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் யார்கிட்டையும் பழகும் போது யோசிச்சு பழகுங்க. எதிர்கால நலனை நினைத்து பழகுங்கள். அந்த வகையில மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடைய தொடக்கமாக இருந்தாலும் கூட நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், தொட்டதை தொடங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். திரும்பவும் ஒரு வரி சொல்லுகின்றேன், மூணாம் இடத்தை நோக்கி செவ்வாய் நகர்வது புத்தி சாதுரியத்தையும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய நல்ல மாற்றத்தையும் தரும். குரு பகவான் பிரகஸ்பதியை பொறுத்த வரைக்கும் சற்று பலகீனமாக இருப்பதனாலும், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அருளை நீங்க பெற வேண்டி இருப்பதனாலும், மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர மூன்று கிரகங்கள் சற்று சங்கடத்தை தரக்கூடிய இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. மனதை ச சலஞ்சலப்படுத்தாமல் மனதை தவறான பாதையை நோக்கி திருப்பாமல் இருந்தாலே போதும். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, நல்ல சந்தர்ப்பங்க. அதாவது ஒரு பொன்பொருள் இல்லையே, ஒரு அடி மண்ணு கூட சொந்தமே இல்லையே, நமக்கென்று ஒரு வீடு இல்லையே, வாசல் இல்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் நல்ல வீடு வாசல் அமைந்தும் அதில் தங்கி வாழ முடியவில்லை என்று கலங்கியவர்களுக்கும், அந்த நில சம்பந்தமான தொழிலில் ஈடுபடுவதற்கும், மண் சம்பந்தமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்லை சகோதர சகோதரிகளுக்கு பிரச்சனையா இருந்தாலும் அது நல்ல முறையில தீர்ந்து நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு மீனராசிக்கு. என்னை பொறுத்தவரை ஒரு அருமையான வாய்ப்பு. நாற்பத்தைந்து நாட்கள் நிதானமாக பொறுமையாக கையாள்வீர்களானால் நீங்கள் இழப்பதற்கு எதுவுமே இல்லை. இழந்த எதுவாயினும் திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கின்ற சந்தர்ப்பம், விரைய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு நல்ல நிலைமை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த காலம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லைங்க, பத்து பைசா செலவு இல்லைங்க. காலையில எந்திரிச்சு கதிரவனுக்கு கால் சூரிய வழிபாடு மட்டும் செஞ்சா போதும். இல்லைன்னா அகத்திய பெருமான் வழிபாடு செஞ்சா போதும். இந்த அகத்தியரையும் சூரியனையும் வழிபாடு செய்தாலே அகத்திய பெருமான் நிறைய ஆலங்களில் இருக்கின்றார். குரு முனியாக இருந்தால் அகத்தியருடைய அருளை பெற்று விட்டாலே போதும். மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம், தடைகள் இல்லாத ஒரு வாழ்வு அமையும். அதே நேரத்துல மீனராசியை பொறுத்த வரைக்கும் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு ஹயக்ரீவர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான வடிவம், புண்ணிய வடிவம், பரிசுத்தமான வடிவம், நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய வடிவம், எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு வடிவம், அற்புதம். அந்த வடிவம் அங்கு அமைந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு அடி உயரத்துல பக்கத்துல பிரகஸ்பதி இருக்கார். இருவருமே ஆறு அடி உயரம்தான். அவரையும் ஒரு ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாஸ்தி பிரகஸ்பதியை வழிபட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவருக்கு மனமுருக பிரார்த்தனைப்படு. ஒரு வெண்பட்டு இல்லை ஒரு ஒரு வெள்ளை கலர்ல ஏதாவது ஒரு துணியை அவருக்கு தரிச கொடுத்து அவர் பாதம் பணிவீர்களானால் ஹயக்ரீவர் மட்டுமே, இந்த ஹயக்ரீவரும் சூரியன் இருவர் மட்டுமே உங்க வாழ்க்கையில நலமும் வளமும் தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். செவ்வாயை முழுமையா உங்களுக்கு வரலாம் அப்படின்னா செவ்வாயுடைய முழுமையான அருளை பெறுவதற்கு திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்திலும் அகத்தியருக்கு ஒரு தனி சன்னிதானம் உண்டு. அகத்தியரை மனமுருக வழி பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானையும் குருவுக்கு இணையாகிய விஷ்ணுவாகிய அந்த ஹயக்ரீவரையும் வழிபாடு செய்வீர்களானால் மீனராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே சொல்வேன்.